கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. மார்க் எழுதின புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்துல, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. உங்களை எந்தெந்த காரியங்கள் வேதனைப்படுத்துகிறதோ, கர்த்தர் இயேசு சொன்ன வார்த்தை, பன்னெண்டு வருஷம் அந்த உதிர போக்கில் மகள் கஷ்டப்பட்டா, சமாதானம் இழந்துட்டா, சொத்து பத்தை இழந்துட்டா, டாக்டர்ஸ் கொடுத்துட்டா, நிறைய இழந்துட்டா. ஆனா ஆண்டவரை தேடி வந்து சொன்னா, வஸ்திரத்தின் ஓரத்தை அப்படி தொட்டுட்டா போதும், தொட்டுட்டேன்னா நான் அந்த விசுவாசம். நீங்க இயேசுவை தொட்டு பார்த்துருக்கிறீங்களா? ஜெபத்துல தொட்டு பாருங்கங்க. அவர் நீங்க அவளை தொட்டாலே உங்க உடம்புல அவருடைய பிரச்சனை இறங்குறத பார்ப்பீங்க. ஒரு விதமான குளிர்ச்சி, முடியெல்லாம் சிலிர்த்து அப்படி தேவ பிரச்சனை உங்க மேல இறங்கும் போது நினைச்சிடுங்க, இப்ப தொடுறார், அப்பவுமே உங்க வேதனை நீங்கிரும். நீங்க சுகத்தோடு அவர் சொன்னார்ல, உன் விசுவாசத்தின்படி உன்னை கால் கடவது. எவ்வளவு அழகாக நீ போ, சமாதானத்தோடு போ, நீ நீ போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நான் சொல்றேன், உங்க பிள்ளைகளால் பாரப்படுறீங்களா? புருஷன் அடிக்கிறாரா? புருஷனால பாரப்படுறீங்களா? குடிகார புருஷனா? உங்க வேதனை இன்று நீங்கும். நீங்க சமாதானத்தோடு போவீங்க. பாருங்க, ஆகார் எவ்வளவு சஞ்சலத்தோடு வந்தா, அவளை தொட்டாரே, எவ்வளவு நல்ல கர்த்தர். பாருங்க, சமாதானம் இல்லாமல் யாக்கோபு தனி மனிதனாய் தகப்பனார் தாயாரை விட்டு தன்னந்தனிமாய் காட்டுல கிடக்கிறான். ஆண்டவர் இயேசு அவனை பார்த்தார். அவன் கேட்கிறான், இந்த தேசத்துக்கு என்ன திரும்பி சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் நான் உங்களுக்கு பலிபீடம் கட்டுவேன். வெறுங்கையாய் போனவன் ரெண்டு பரிவாரங்களோடு கடந்து வந்தான். இன்னைக்கு பாருங்க, உங்க வேதனை நீங்கி நீங்க பெற்றுக்கொள்வது ரெண்டு பரிவாரம், சமாதானம், சந்தோஷம். எந்தெந்த காரியத்தில எல்லாம் வேதனைப்பட்டீங்க, பிள்ளையுடைய திருமணம், குடும்ப உறவு, சகோதரருடைய பிரச்சனை எல்லாம் நீங்கும். இன்று உங்க வீட்டுல சமாதானம் தங்கும். தேவ சமாதானம் உங்களில் குடிகொள்ளும். உங்க வேதனை நீங்க சுகமா இருப்பீங்க. இந்த நாள் அவ்வளவு பெரிய வெற்றி நாள். உங்க பிசினஸ் நினைச்சு, தொழிலை நினைச்சு வேதனைப்பட்டீங்களா? சந்தோஷம் வருதுங்க, பெற்றுக்கொள்ளுங்கள். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வேதனை நீங்கி சுகத்தோடு இருக்க ஆண்டவரே, உங்களை தொட்டு அந்த தேவ பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.